Kovai C S I Bishop Timothy Ravinder அவர்களின் ஆன்மீக மற்றும் பேராயராக அவரது பயணம் குறித்த புத்தகம் வெளியிடப்பட்டது. இதில் அனைத்து மத தலைவர்கள் கலந்து கொண்டு புத்தகத்தை வெளியிட்டனர். கோவை தென்னிந்திய திருச்சபைகளின் கோவை மறைமாவட்ட பேராயர் திமோத்தி ரவீந்தர் அவரது ஆன்மீக பயணத்தில் பேராயராக அவரது ஊழியம் குறித்த அனுபவங்களை கூறும் விதமாக Prashanth Appusamy ethical leadership in the corridors of faith என்னும் புத்தகத்தை எழுதியுள்ளார். இந்நிலையில் இதற்கான வெளியீட்டு விழா கோவை அவினாசி சாலையில் உள்ள தனியார் நட்சத்திர ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது. விழாவில் பேரூராதீனம் சாந்தலிங்க மருதாச்சல அடிகள் புத்தகத்தை வெளியிட அதன் முதல் பிரதிகளை கோவை மாவட்ட ஐக்கிய ஜமாத் தலைவர் ஏ ஆர் பஷீர் அகமது, குருத்வாரா சிங் சபா தலைவர் குர்பிரீத் சிங், தாவூதி போரா அஞ்சுமன் இ புர்கானி தலைவர் ஜனாப் ஷேக் மொய்ஸ் கத்தவாலா என அனைத்து மத தலைவர்கள் கலந்து கொண்டு புத்தகத்தை பெற்றுக் கொண்டனர். விழாவில் கோவை சிஎஸ்ஐ திருமண்டல துணைத் தலைவர் ஆயர் டேவிட் பர்னபாஸ், கோவை திருமண்டல செயலாளர் ஆயர் பிரின்ஸ் கால்வின் மற்றும் பொருளாளர் டி எஸ் அமிர்தம் மற்றும் பேராயரம்மா ஆனி ஹேமலதா ரவீந்தர் உட்பட சிஎஸ்ஐ ஆலய ஆயர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
அம்மை ஏனைய அம்மையார் அவர்களே, இங்கே அவையிலே வீற்றிருக்கக்கூடிய அருட்தந்தையர் பெருமக்களே, அன்பான அழைப்பினை ஏற்று இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் அதற்கு நம்முடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய ஐயா அவர்களை பற்றி நம்முடைய நந்தகுமார் அவர்கள் சொன்னார். அந்த வகையிலே நான் கல்லூரியிலே படிக்கக்கூடிய அதே ஆண்டிலே, அதே நான் கூட்டுறவுத்துறையிலே பட்டப்படி படித்தோம். அதே சமயத்தில் அவர் வேறு துறையிலே அதே ஒரே ஆண்டிலே படித்தவர்கள். சில நாட்களுக்கு பின்னதாக பேசிக்கொண்டிருக்கின்ற போது அவர்கள் சொன்னார், இந்த மாதிரி நீங்கள் எங்கே படித்தீங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் கேட்டுக்கொண்ட போது, நானும் ராமகிருஷ்ணா மிஷன் வித்யாலயத்திலே படித்தேன் என்று சொல்லி நான் சொன்னபோது அவர்களும் நான் அங்கே தான் படித்தேன் என்று சொன்னார்கள். எந்த ஆண்டிலே என்ற போது அங்கே அதே ஆண்டையும் அவர்கள் சொன்னார்கள். அப்பொழுது அவர்களை பார்த்திருக்கின்றேன். அவருடைய முகம், ஏனென்றால் உதகையிலே இருந்து நிறைய பேர் அங்கே வந்து கல்வி கற்பார்கள். அந்த அடிப்படையிலே நான் பார்த்த இந்த பேரும் நமக்கு ஒரு பரிச்சயமான பெயராக இருந்தது. அது முதற்கொண்டு இன்னும் இயல்பாகவே நாம் ஒரு கல்லூரியில் படித்த மாணவர்கள் என்கின்ற அடிப்படையிலே மட்டுமல்லாமல் நாம் சமய நல்லிணக்கம் என்று சொல்லக்கூடிய வகையிலே நாம் அடிக்கடி இது மாதிரி சந்தித்து கொண்டே இருக்கின்றோம். அதில் பெரும்பங்கு நம்முடைய பாராட்டுதற்குரிய நந்தகுமார் அவர்களுக்கு உண்டு. அனைத்து சமய சான்றோர்களையும் ஒருங்கிணைத்து ஏதாவது ஒரு விழாவை ஒவ்வொரு சமயத்திலே நடத்தி கொண்டிருப்பார். ஒரு கிறிஸ்துமஸ் நடக்கிறது என்று சொன்னால் அது கோட்டைமேட்டில் நடக்கும். தீபாவளி என்று சொன்னால் குனிமுத்தூரில் இருக்கக்கூடிய அந்த மசூதியிலே நடக்கக்கூடிய வகையிலே இருக்கும். இப்படி ரம்ஜான் என்று சொன்னால் வேறொரு இடத்துல நமக்கு நடக்கக்கூடிய அளவில் இப்படி பல்வேறு இடங்களிலே ஒரு சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அத்தகைய வகையிலே அவர்களோடு நீண்ட நெடிய ஒரு நல்ல தொடர்பு ஏற்பட்டது. அதில் நான் இன்னும் உண்மையாக சொல்ல போனோம் என்று சொன்னால், இப்பொழுது பிசப்பையா அவர்கள் கொடுத்த போது தான் நான் அந்த நூலை பற்றி நான் கையிலே வாங்கி கொண்டிருக்கின்றேன். நந்தகுமார் அதை முழுசாக படித்திருப்பதனால அதை பற்றி ஒரு நல்ல ஒரு அலசல் உரையை அவர்கள் உங்களுக்கு நல்கி இருக்கின்றார்கள். இருந்தாலும் அவர்களோடு பழகிய நட்புகள் நமக்கு இங்கே நினைவு வருகின்றன.
என்ன பெரியவங்க சொல்லும்போது ஒன்று சொல்லுவாங்க, இன் சொல்லும் எளிமையுமே எனது வாழ்க்கை. நம்முடைய வாழ்க்கை எப்படியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு ஆடம்பரம் மிக்கதாக, அகங்காரம் மிக்கதாக, ஆணவம் மிக்கதாக நம்முடைய வாழ்க்கை அமைந்துவிடக்கூடாது. எளிமையான வாழ்க்கையாக இருக்க வேண்டும், இனிமையான வாழ்க்கையாக இருக்க வேண்டும். அதற்கு நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியவர்கள் ஐயா அவர்கள். ஏதாவது அந்த பகுதியில் நம்முடைய கல்வி நிறுவன